ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கோயம்புத்தூர் ராயல் கேர் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுடைய liver transplant surgeon doctor Ilango Sethu. இன்றைக்கி ஒரு பிரெயின் டெட் டோனர் அப்படின்றத அசஸ் பண்ணுறதுக்குரிய ஸ்டாண்டர்ட் க்ரைட்டீரியாவை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். தோ நிறைய பேராமீட்டர்ஸ் இருந்தாலும் சிம்பிளிஃபைடாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு, நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்குறேன். ஏபிசிடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா டோனருடைய ஏஜ். பெஸ்ட் ஏஜ் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நான் மேக்ஸிமம் எயிட்டி இயர்ஸ் லிவர் வரைக்கும் யூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பேஷண்ட்டை காப்பாற்றி கொடுத்துருக்கோம். So age is not so important. Second, donor ரொம்ப பருமனாக இருக்காங்களா, ஒபீஸ் டோனராக இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஒபீஸ் டோனர்ஸ்க்கு ஃபேட்டி லிவர் இருக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகம். தேர்டு சின்றது கோல்டு இஸ்கீமியா டைம். லிவரை எடுத்துட்டு வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்குரிய டைமை ரஃப்பாக கோல்டு இஸ்கிமிக் டைம்னு சொல்லுவோம். இது சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ்க்கு உள்ளே இருந்தால் ரொம்ப நல்லது. லாஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு கால்குலேஷன் பார்ப்போம், டோனர் ரிஸ்க் இண்டெக்ஸ்ன்னு சொல்லி. அந்த டோனர் ரிஸ்க் இண்டெக்ஸில் நம்ம வந்து சேஃப்டி பேராமீட்டர்ஸை தெரிஞ்சுக்கலாம். இன் அடிஷன் நாங்கள் ரெண்டு க்ரைட்டீரியா பார்ப்போம். ஒன்று, வெதர் அந்த லிவரை வந்து ஸ்பிளிட்டபிள் ஆர்கன். ஸ்பிளிட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் சம்டைம்ஸ் கிராஃப்டோடைய ஃபங்க்ஷன் வந்து ஸ்லைட்லி லோவர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. செகண்ட் வந்து சைட். எனி ட்ராவல், நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் படி நாங்கள் சொல்கிறோம், any travel that requires six hours always becomes an extended criteria donor. That அதுக்காக நாங்கள் வேறு ஃபெசிலிட்டிஸ்லாம் வச்சுருந்தாலும் this becomes extended criteria donor. These are the parameters for us to assess suitability of the organ. Thank you.